Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும், மற்ற எல்லாரும் நம்மளை மதிக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்ன குணங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு பெரிய மதிப்பையும் மரியாதையும் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க வாழ்க்கையோட பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமாக ஒரு 10 குணங்கள் இருக்குது. எப்போவுமே மரியாதையை தான் நம்ம மற்றவங்க கிட்டேருந்து எதிர்பார்ப்போம். இந்த குணங்கள் இருந்தது அப்படின்னா இது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். முதலாவது டைம் வந்து கீப் அப் பண்ணுறது. சொன்ன நேரத்துக்கு சொன்ன இடத்துல நம்ம கரெக்டாக இருக்கணும். ஒரு இடத்துக்கு வருவேன் இந்த நேரத்துக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா அந்த டைமுக்கு நம்ம கரெக்டாக போய் நிற்கணும். மற்றவங்கள வர வச்சுட்டு நம்ம வந்து அவங்கள காவல் காக்க வச்சுட்டு நம்ம லேட்டாக போனோம் அப்படின்னா அவங்களோட நேரத்தையும் நம்ம மதிக்காமல் இருக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். நேரத்துக்கு நம்ம முதல்ல மதிப்பு கொடுக்கணும். ஒருத்தங்க நம்மளை நம்பிக்கையோடு சொல்லணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அவங்க வருவேன்னு சொன்னால் கண்டிப்பாக வருவாங்க, இந்த டைமுக்குள்ளே வந்துடுவாங்க, ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு. சரியான நேரத்துக்கு ஷார்ப்பாக நீங்கள் அங்கே இருப்பீங்கன்னு ஒருத்தங்க நம்பிக்கையாக சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கும். ரெண்டாவதாக நம்மளால் முடியும் முடியாது அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையாக அந்த உண்மையை வந்து சொல்ல தெரியணும். ஒருத்தங்க நம்மக்கிட்ட பண உதவி தான் கேட்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். உங்களால் அதை இப்போதைக்கு கொடுக்க முடியாது, உங்ககிட்ட இல்லை, அது உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை நான் பார்க்குறேன், முடிஞ்சால் நான் தருவேன், எத்தனாம் தேதிக்கு வேணும், அந்த நேரத்துக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் எப்படியாவது ரெடி பண்ணி தர பார்க்குறேன், அந்த மாதிரி சொல்லி அவங்கள சமாளித்து விடுறது. அப்போது அவங்க ஒரு விதத்தில் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்க அப்படின்னு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட இல்லை, அதை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு தயங்கிட்டு இந்த மாதிரி சமாளித்து விட்டுருப்போம். ஆனால் அந்த நேரம் வரும்போது திரும்ப அவங்க கேட்பாங்க, பணம் ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு. அந்த நேரத்தில் வந்து ஃபோன் எடுக்காமல் இருந்தாலோ இல்லை வந்து இல்லை ரெடி ஆகலை என்னால் தர முடியல அப்படின்னு கடைசி நேரத்தில் சொன்னோம் அப்படின்னா அது அவ்வளோ நல்லா இருக்காது. முதல்ல நம்ம வந்து நம்மளோட பதில் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடணும். நம்மளால் முடியும் அப்படின்னா முடியும், இல்லை இந்த நேரத்தில் எனக்கு முடியாது அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்லிட்டோன்னா அவங்க வந்து அடுத்து வேறு யார்கிட்டயாவது அந்த பணத்தை கேட்குறதுக்கு பார்ப்பாங்க. இது ஒரு உதாரணத்துக்காக பணத்தை சொல்கிறேன். இது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளால் முடியும் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லணும். இது அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். முடியும்னு சொல்லிட்டாங்க, இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அவங்களால செய்ய முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க, இந்த விஷயத்தில் அவங்களால செய்ய முடியல அதனால தான் அவங்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நம்மளால் வந்து முடியலை அப்படின்னாலும் அதை கொஞ்சம் சாஃப்டாக சொல்லிட்டோம் அப்படின்னா அதை யாராக இருந்தாலும் ஏற்றுப்பாங்க. அந்த பதில் தான் அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்கும். அதை நம்ம உண்மையாக சொல்லிட்டோம் வெளிப்படையாக அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கும். இல்லைன்னா என்ன ஆகும், முடியும்னு சொல்லுவாங்க, ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ஏமாத்திடுவாங்க அப்படின்னு ஒரு பேர் வந்துடும். அடுத்ததாக ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுகிறது, இது நல்ல ஒரு மரியாதையை வந்து கொடுக்கும். அவங்க பேசினாங்க அப்படின்னா 2 வார்த்தை பேசினாலும் அது வந்து சரியாக இருக்கும், அது வந்து கரெக்டாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மரியாதை. அதை விட்டுட்டு சுற்றி வளைச்சி பேசுகிறது, வளவளவளன்னு பேசிட்டுறது, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பேசுகிறாங்க, எதை பேசுகிறதுக்காக இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. சொல்ல வர விஷயத்த வந்து 2 வார்த்தைகளை ரத்தன சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கும் தான். நம்ம நிறைய பேசணும் அப்படின்னா தேவையில்லாததையும் சேர்த்து பேசுவோம். இதுவே அவங்க வந்து 4 வார்த்தை பேசினாலும் நச்சுன்னு பேசுவாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய மதிப்பும் மரியாதையும் தான்.
அடுத்ததாக நல்ல நல்ல விஷயங்களுக்காக நம்மளோட நேரத்தை பயன்படுத்துறது. செய்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்களும் இருக்குது, தேவையான விஷயங்களும் இருக்குது, தேவையில்லாத விஷயங்களும் இருக்குது. ஆனால் நம்ம அந்த நேரத்தை எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம குடும்பத்துக்காக பயன்படுத்துகிறோம், நமக்காக பயன்படுத்துகிறோம், நம்மளோட உடல் நலத்துக்காக, நம்ம வந்து ஒரு வாக்கிங் போகிறதுக்காக, நம்மளோட ஹெல்த்துக்காக பயன்படுத்துகிறோம், இல்லை நம்மளோட மைண்டுக்காக, நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்காக ஏதாவது பண்ணுறோம். இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள். இதே நேரத்தில் நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்கள், யாரோ ஒருத்தங்க பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதை தேவையில்லாம நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா அதில் நமக்கு பெரிய அளவில் எந்த பயனுமே கிடைக்க போகிறது இல்லை. என்ன கிடைக்கும்? பொழுது போகும், அவ்வளோதான். பொழுது போய்கிட்டே இருக்கும், அதில் கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் அது உண்மையான சந்தோஷமா அப்படின்னா இல்லை, அது அந்த நேரத்துக்கு மட்டும் கிடைக்கிற சந்தோஷம். ஆனால் அதுவே குடும்பமாக உட்காந்து ஜாலியாக இருக்கிறீங்க, குடும்பமாக பாட்டு பாடுறீங்க, குடும்பமாக டான்ஸ் ஆடுறீங்க அப்படின்னா அது உண்மையான சந்தோஷம். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஞாபகம். இது உண்மையான சந்தோஷம். ஏன்னா நிஜமாவே நம்ம அதை செய்கிறோம் அப்படிங்கும்போது அதுதான் உண்மையான சந்தோஷம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நல்ல விஷயங்களுக்காக உங்களோட நேரத்தை பயன்படுத்துங்க. தேவையில்லாமல் எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு உங்கள் மேலே ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அடுத்ததாக எப்போவுமே மற்றவங்கள சார்ந்து இருக்கிறதுக்கு நம்ம பழகக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு துணையை தேடிட்டே இருக்கக்கூடாது. எப்போதுமே யாராவது எனக்கு வந்து துணைக்கு வந்துட்டே இருக்கணும். இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு கடைக்கு போகிறது, பேங்க்குக்கு போகிறது, ஒரு துணி எடுக்க போகிறது, எதுவாக இருந்தாலும் யாராவது துணைக்கு கிடைப்பாங்களா அப்படின்னு துணைக்கு தேடிட்டே இருக்கிறது. சேர்ந்து போகிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன்னா ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக போகலாம், ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லாயிருக்கும். ரிலேட்டிவ்ஸ் கூட போனோம் அப்படின்னா அவங்களோட பாண்டிங் நமக்கு நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனால் எப்போதுமே எதிர்பார்த்து அதுக்காக காத்துட்டு இருக்கிறது, எனக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்தே ஆகணும் அப்படின்னு, இது நம்ம மேலே இருக்கிற மதிப்பையே குறைச்சிரும். அவங்களால எதையும் தனியாக செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்தில் நீங்கள் தனி ஆளாக போயிட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய மரியாதை கொடுக்கும். மற்றவங்க முன்னாடி உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு கிடைக்கும். தனியாக போனாலும் எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அவங்க ஒரு ஆளே போதும் எல்லாத்தையும் சரியாக செய்கிறதுக்கு, யாரையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, தனியாகவே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஒரு தைரியம் தான். இந்த தைரியம் உங்ககிட்ட இருக்கும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு கொடுக்கும். அடுத்தது நம்ம மேலே ஏதாவது தப்பு இருக்குது, ஏதாவது மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட தயங்காமல் உடனே சாரி கேட்கணும். இதை வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுக்கணும். தப்பு நம்ம மேலே வச்சுட்டு நம்ம மன்னிப்பு கேட்கறதுனால நம்மளோட மரியாதை எந்த விதத்துலையும் குறையாது. அது நம்மளோட மதிப்பை அதிகரிக்க தான் செய்யும். சில பேர் அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட ஏதோ தப்பு இல்லாத மாதிரி அப்படியே சுற்றி வளைச்சி அதை வந்து தப்பு இல்லாத மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி பேசும்போது நமக்கு இன்னுமே அது வந்து அதிகமாக தான் செய்யும், என்ன ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. அந்த மிஸ்டேக்கை நம்ம அக்செப்ட் பண்ணிவிட்டு உடனே சாரி சொல்லிட்டோம் அப்படின்னா அது அதோட முடிஞ்சிரும். நம்ம எப்போ அந்த மிஸ்டேக்கை வந்து அக்செப்ட் பண்ணுறோமோ அப்போ தான் இனிமேல் அந்த மாதிரி ஒரு தவறு செய்ய மாட்டோம். அடுத்ததாக மற்றவங்க கிட்ட பண உதவி எதிர்பார்க்குறது. நம்மளோட சின்ன சின்ன தேவைகளை கூட நம்ம சமாளிக்க முடியாமல் யாராவது உதவி செய்வாங்களா, நமக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, பண உதவி செய்வாங்களா அப்படின்னு மற்றவங்களை எதிர்பார்க்குறது. இப்போ மற்றவங்க கிட்ட நம்ம கடன் கேட்குறோம் அப்படின்னாலே அது நம்மளோட இயலாமையை காட்டுற மாதிரி தான். ரொம்ப அவசரமான ஒரு சூழ்நிலை, இக்கட்டான எதிர்பாராத ஒரு சம்பவம் அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து சமாளிக்க முடியாமல் கடன் கேட்பாங்க. ஆனால் தினசரி தேவைக்காக சின்ன சின்ன விஷயங்களுக்காக கடன் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு எண்ணத்துக்கே யாரும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. நம்ம மரியாதையோட மதிப்போடு இருக்கணும் அப்படின்னா யாருக்கிட்டையும் கடன் வாங்காமல் இருக்கணும். அடுத்ததாக நமக்கு மதிப்பு அள்ளித்தர்ற ஒரு குணம், எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி நடந்துக்கிறது, மனுஷங்களை எடை போடாமல் இருக்கிறது, அவங்களோட அவங்களோட வசதி வாய்ப்புகளை வச்சோ இல்லை அவங்க வேலை பார்த்துட்டு இருக்கிற வேலையை வச்சோ நம்ம வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒவ்வொரு மாதிரி நடந்துக்க கூடாது. இப்போ ஒரு பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அங்கே வந்து எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு வாட்ச்மேன் இருப்பாங்க, ஹெல்ப்பர் இருப்பாங்க, கிளார்க் இருப்பாங்க, ஸ்டாஃப் இருப்பாங்க, பேங்க் மேனேஜர் இருப்பாங்க. இப்படி நிறைய பேர் ஒரு இடத்துல வேலை பார்க்குறாங்க. அதில் ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம ஒவ்வொரு மாதிரி நடந்துக்க கூடாது. அதாவது ஒரு சின்ன ஆளை பார்த்த உடனே இவங்களுக்கு இவ்வளோ மரியாதை கொடுத்தா போதும் அப்படின்னு அவங்கக்கிட்ட அந்த மாதிரி பேசுகிறதும், ஒரு பெரிய ஆளை பார்த்ததும் அவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுத்து அவங்கக்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறதும், அந்த மாதிரி நம்மளோட குணத்தை நம்மளே வந்து மாற்றிட்டு இருக்கக்கூடாது. ஆளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் குணம் மாறாமல் எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகணும். அப்போது ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அவங்க வந்து எல்லார்கிட்டையும் சமமாக பழகுவாங்க அப்படிங்கிற மாதிரி. முக்கியமாகவே ஏற்ற இறக்கமாக பார்க்காம எல்லார்கிட்டையும் சரிசமமாக பழகணும் அப்படின்னா நம்மளோட சுற்றி இருக்கவங்க மத்தியில் நமக்கு ஒரு அன்பான பேர் இருக்கும். அடுத்ததான் நம்ம எப்போதுமே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கும் தயாராக இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவிகள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அந்த ஒரு நல்ல மனசோடு இருக்கணும். யாராவது உதவி கேட்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவிகள் அதை செய்கிறதுக்கு நீங்கள் தகுதியோடு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை செய்யணும். ரொம்ப சின்ன சின்ன உதவிகளாக கூட இருக்கலாம், ஆனால் செய்கிறதுக்கான ஒரு மனசோடு இருக்கணும். உதவி கேட்டு நீங்கள் அதை செஞ்சு கொடுத்து அதோட நன்மையை அனுபவிச்சவங்க உங்கள் மேலே நல்ல மரியாதையோடையும் மதிப்போடும் இருப்பாங்க. அடுத்தது எப்போதுமே மற்றவங்க பேசுகிறத கேட்குறதுக்கும் கொஞ்சம் தயாராக இருக்கணும். மற்றவங்க பேசுகிறத கேட்காம நம்மளே பேசிகிட்டு இருக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்ல வராங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் கேட்கணும், கொஞ்சம் பொறுமையாக. எல்லாரும் பேசுகிறத தான் விரும்புவோம், கேட்குறத யாருமே விரும்புறது இல்லை. இருந்தாலும் யார் ஒருத்தர் பொறுமையாக இருந்து அதை முழுசாக கேட்டு உள்வாங்கி அதுக்கு ஒரு சரியான பதிலை கொடுக்குறாங்களோ அவங்க மேலே ஒரு நல்ல மதிப்பும் மரியாதையும் வரும். இது எல்லாமே தினசரி வாழ்க்கையில் இருக்கிற குணங்கள் தான். இந்த குணங்கள் யார்கிட்ட அதிகமாக இருக்குதோ அவங்க சுற்றி இருக்கிறவங்க மத்தியில் நல்ல பேரோடும் புகழோடும், சின்ன வட்டமாக இருந்தால் கூட அதில் மதிப்போடும் மரியாதையோடும் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.